இன்னொன்னு, வரலட்சுமி விரதம் நோன்பு இருக்கிறோம்ல, எனக்கு ஜோதிடம் தெரியுன்றதுனால உங்களுக்கு சொல்றேன் பாருங்களேன். பெண்களுடைய ஜாதகத்துல கணவனை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். இந்த செவ்வாய் நீச்சமாக கூடிய ராசியில் சூரியன் பயணிக்கிற அந்த காலகட்டத்தில் ஆடி மாசத்துல ஒரு வெள்ளிக்கிழமையை தேர்ந்தெடுத்து வரலட்சுமி விரதம் இரு. எப்பெல்லாம் செவ்வாய் கிரகம் பலவீனமா இருக்கோ அந்த காலகட்டத்துல பெண்களுக்கு ஒரு விரதம்னு வச்சாங்க ஜோதிட ரீதியா. ஏன் இப்படி விரதம் வச்சாங்க தெரியுமா என்று நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. ஏமா பெண்கள் தான் விரதம் இருக்கணுமா? எனக்கே தோணும், நாங்க தான் காலம் காலமா விரதம் இருக்கணுமா? என்ன காரணம் தெரியுமா? ஒரு பெண் இந்த சமூகத்துல கணவன் இறந்தாலோ அல்லது கணவனை பிரிந்தாலோ வாழ்ந்துருவாங்க, எப்படியாவது வாழ்ந்துருவா, பிள்ளைங்களை வளர்த்து ஆளாக்கிடுவா. என்ன வீட்டுக்காரர் இல்லைன்னு அழுவாளே தவிர அடுத்து என்ன பண்றது, பிள்ளைங்களுக்கு எப்படி ஃபீஸ் கட்டுறது, நாளைக்கு எப்படி சாப்பாடு சமைக்கிறதுன்னு அடுத்து அடுத்து அடுத்துன்னு திட்டமிட்டு அந்த குடும்பத்தை கரையேற்றி விடுவாள். நிச்சயமா பிள்ளைங்களை படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்து எல்லாம் பண்ணிடுவா. மனைவி இறந்துட்டான்னு வையுங்க, மனைவி பிரிஞ்சிட்டான்னு வையுங்க, கணவன் அதன் பிறகு நடைப்பிணம்தான். உண்மை அது. மனைவியை பிரிந்த கணவனுக்கு எவ்வளவு நாள் நீங்க ஹோட்டல்ல போய் சாப்பிடுவீங்க? எவ்வளவு நாள் உங்க வீட்டுல உங்க அண்ணன் தம்பி வச்சு சோறு போடுவாங்க? மனைவி இருக்கிற வரைக்கும் கணவனை நல்லா பாத்துக்குவா. மனைவி இல்லைன்னா ஆண்களுடைய வாழ்க்கை ஒரு கேள்வி. அவனுக்கு நல்லா பாத்துக்க தெரியாதுங்க. அதனாலதான் பெண்கள் எப்பா நாம தான் இவனை பாத்துக்கணும், அதனால இவனுக்கு விரதம் இருப்போம்னு எல்லா விரதமும் பெண்களுக்கு வச்சாங்க. இதுதான் உண்மை. நம்ம தனியா வாழ்ந்துருவோம். பெண்களுக்கு இயற்கையாகவே அந்த மன உறுதி உண்டு, ஆண்களுக்கு அப்படி கிடையாது. பாரதி சொல்றான், காதல் செய்யும் மனைவியே சக்தி கண்டீர். உன் மனைவி உன் மேல அன்பா இருக்கணும், நீ அப்படி நடந்துக்கோ. நடந்துகிட்டீன்னா கடவுள் நிலை அவளாலே எய்துதல் வேண்டும்.